Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் கர்த்தருக்குள்ள ரொம்ப விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். கடந்த நாட்களாக நாம் ஒரு சில காரியத்தை நாம் அடிப்படையாக வைத்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். வசனம் சொல்கிறது, கவனமாயிரு. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளிடத்தில் பார்க்கும்போது சொல்கிறார், நீ கற்பனையின்படி செய்ய கவனமாயிரு, ஊழியத்தை நிறைவேற்ற கவனமாயிரு, என் வார்த்தையை செய்ய கவனமாயிரு அப்படின்னு ஒவ்வொரு காரியத்தையும் குறித்து பேசுகிறார். கவனம் கவனம் என்று ஒரு தகப்பன் தன் பிள்ளையை பார்த்து ஏன் சொல்றார் அப்படின்னு கேட்டா, ஏதோ ஒரு காரியத்துல ஏதோ ஒரு இடத்துல ஆபத்து இருக்கிறது, அதனால நீ கவனமா இருந்துக்கோ, போகும்போது கவனமா இருந்துக்கோ, வரும்போது கவனமா இருந்திருக்கோ, அவங்க கூட பேசும்போது கவனமா இருந்துக்கோ, அவங்க கூட போய் சாப்பிடும்போது நீ கவனமா இருந்திருக்கோ என்று சொல்லி பெற்றோர்களாகிய நாம் நமக்கு சொல்லியிருப்பாங்க. நீங்களும் உங்க பெற்றோர்களாகிய நீங்களும் உங்க பிள்ளைகளுக்கு இதை சொல்லியிருப்பீங்க. அப்போ கவனம். அப்போ உலகத்தில் இருக்கிற ஒரு சாதாரண மனிதர்கள் நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கோ, நமக்கு வேண்டப்பட்டவர்களுக்கோ, நம்ம மிகவும் நேசிக்கிறவர்களுக்கோ, அல்லது நம்மை மிகவும் நேசிக்கிறவர்களுக்கோ, நாம் மிகவும் நேசிக்கிறவர்களையோ பார்த்து அடிக்கடி நாம் சொல்கிற வார்த்தையை பார்த்து கவனமா போயிட்டு வாங்க, கவனமா போங்க, போயிட்டு ஒரு ஃபோன் பண்ணுங்க, போயிட்டு ஒரு மிஸ்டு கால் கொடுங்கன்னு சொல்றோங்க. இப்போ உலகத்துல இருக்கிற நாமளே இவ்வளவு காரியத்தை சொல்லும் பொழுது பரலோகத்தில் இருக்கிற ஆண்டவர், வசனம் சொல்கிறது, அவர் நம்மளை தாயின் கருவில் உருவாகும்னே அவர் தெரிந்து கொண்டவர். ஆண்டவரும் நம்மளை பார்த்து ஒரு சில காரியத்தை நீ கவனமாயிரேன் மகளே, ஒரு சில காரியத்தை நீ கவனமாயிரேன்னா ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. அதுல நம்ம தொடர்ந்து ஒரு மூன்று எபிசோட் நம்ம பார்த்தோம். அடுத்த ஒரு காரியத்தை காண்பிக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் மூன்றாவது வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு மூன்று உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. அல்லேலூயா. சாலமோன் நல்ல கர்த்தருடைய ஞானி, கர்த்தருடைய ஞானத்தை கர்த்தரே கொடுத்த ஒரு நல்ல ஞானி. சாலமோன் சொல்லுகிறார், சாலமோன் மூலமாய் ஆவியானவர் சொல்லுகிறார், உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. எனக்கு அருமையானவர்களே, மூன்றாவது ஆண்டவர் எதன் மேல் கவனமாய் இருக்க சொல்லுகிறார் என்று சொன்னால், உன் மந்தையின் மேல் நீ கவனமாயிரு, உன் மந்தையின் மேல் கவனமாயிரு. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. அப்படி என்று சொன்னால் குடும்பத்தில் இருக்கிற நாம், நம்ம வந்து இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஊழியக்காரரிடத்தில் இந்த வசனத்தை சொல்கிறார் என்று நாம் சொல்லிக்கொள்வோம். அப்படி ஒரு சொல்லிக்கொள்ளும் தப்பு இல்லை. ஒருவேளை இந்த குடும்பத்துல இருக்கிற நம்மளை பார்த்து ஆண்டவர் எதன் மேல் கவனமா இருக்க சொல்றாருன்னா, உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தையின் மேல் கவனமாயிரு. இன்னைக்கு திருச்சபையில் குடும்பங்கள் உடைந்து இருக்கிறது. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற நம்முடைய குடும்பமும் அநேக இடத்திலே உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு போய் இருக்குதுங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்கிறார், உன் ஆடுகள், உன் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருடைய நிலைமையை நீ நன்றாய் அறிந்து கொள். ரெண்டாவது, உன் மந்தைகளின் மேல் நீ கவனமாயிரு. ஆவிக்குரிய வாழ்க்கையில உன் குடும்பத்தில் இருக்கிற ஆடுகள் சரியா இருக்குதா? ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க பிள்ளைங்க சரியா இருக்கிறாங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க கணவர் சரியா இருக்கிறாங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களுடைய மருமக்கள் மார்கள், உங்க பேரன் பேத்திகள் சரியா இருக்கிறார்களா? உன் ஆடுகளின் நிலைமை எப்படி இருக்கிறது? உன் ஆடுகள், அதான் ஆண்டவர் சொல்றார், உன் குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய விசுவாச நிலை எப்படி இருக்கிறது, அவர்களுக்கும் தெய்வத்திற்கும் இருக்கிற இடையான தொடர்பு எப்படி இருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள். ரெண்டாவது, உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. இன்றைக்கு கடைசி காலகட்டத்துல திருச்சபைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஊழியர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. இன்றைக்கு திருச்சபைகள் உடைந்து போவதற்கு காரணம் என்ன? இன்னைக்கு திருச்சபைகள் நொறுக்கப்பட்டு போவதற்கு காரணம் என்ன? இன்னைக்கு திருச்சபையின் எண்ணங்கள் எப்படி மாறிவிட்டது சொன்னால், பிரபலமாக வேண்டும், பிரபலியமான ஊழியர்களை கூப்பிட்டு பயன்பட வேண்டும், அநேக இடத்திற்கு செல்ல வேண்டும். நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு இந்த எண்ணங்கள் இருப்பதெல்லாம் சரிதான், உன் திருச்சபை பிரபலமாக வேண்டும், உன் திருச்சபையில் கர்த்தரால் பயன்படுத்துகிற பிரபலமான ஊழியர்கள் வர வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைப்பது சரிதான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, என் மகனே, என் மகளே, உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள். உன் ஆடுகள், நான் உனக்கு தந்திருக்கிற விசுவாச ஆடுகள், நான் உன் பேரிலே தந்திருக்கிற ஆத்துமாக்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள்? அவர்கள் தேறினவர்களாய் மாறிவிட்டார்களா, அல்லது இன்னும் பால் குடிக்கிற குழந்தைகளைப் போல் இருக்கிறார்களா? இத்தனை வருஷம் திருச்சபைக்கு வந்தும் இன்றும் பால் குடிக்கிற குழந்தைகளைப் போல இருப்பார்கள் என்று சொன்னால் கர்த்தர் நம்மளிடத்தில் கேள்விகளை அநேகம் கேட்பார் அல்லவா? பத்து வருஷம் திருச்சபைக்கு வந்தும் இன்னும் பால் குடிக்கிற ஒரு குழந்தைகள் குழந்தைகளைப் போல் இருப்பார்கள் என்று சொன்னால் ஆண்டவர் துக்கப்படுவார். அவர்களை ஒரு ஆவிக்குரிய புருஷனாய், அவர்களை ஒரு ஆவிக்குரிய புருஷர்களாய் மாற்ற வேண்டும் என்று கர்த்தர் நினைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவதாய் உன் மந்தையின் மேலே கவனமாயிரு. ஆண்டவர் கொடுத்திருக்கிற பாஸ்டர், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஐம்பது ஆத்துமாவா இருக்கட்டும், இருபது ஆத்துமாவா இருக்கட்டும், முப்பது ஆத்துமாவா இருக்கட்டும், இருநூற்றி ஐம்பது ஆத்துமாக்களாய் கூட இருக்கட்டும், ஆண்டவர் சொல்லுகிறார், உன் மந்தையின் மேல் கவனமாயிரு, உன் ஆடுகளின் நிலைமையை அறிந்து கொள். இன்றைக்கு நாம் புதிய ஆத்துமாக்களை சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். ஆனால் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆத்துமாக்கள் தேறிவிட்டார்களா, அவர்கள் விசுவாசத்தில் எப்படி பலப்பட்டிருக்கிறார்களா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க, தேவ சமூகத்திலே மௌனமாய் அமர்ந்திருந்து கர்த்தரிடத்திலே காரியங்கள் எப்படியா இருக்கிறது என்று கேட்டுக்கொள்ள நாம் மறந்து விடுகிறோம். நாம் அதை மறந்து விடுகிறோம் தேவ பிள்ளைகளே. அப்ப யோசித்து பார்க்க வேண்டும். திருச்சபையின் விசுவாசிகள் நிலைமையை ஊழியர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மேய்ப்பர்கள் மந்தைகளின் மேலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற மந்தை கூட்டத்தை பார்க்காமல் தன் கூட்டத்தை பார்க்க வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற சிஸ்டர், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்தின் மேல் கவனமாக இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற பேர பிள்ளைகள் மேல் கவனமாக இருங்க. அந்த மந்தைகளின் மேல் கவனமாக இருங்க. என் குடும்பத்திலே கர்த்தருடைய வார்த்தைகள் சரியா இருக்குதா, என் குடும்பத்திலே சரியாய் கர்த்தருக்காக அவர் பிரகாசிக்க இருக்கிறார்களா என்பதை குறித்து நான் மிகவும் யோசிக்க வேண்டும். அல்லேலூயா. ரெண்டாவது ஆண்டவர் சொல்கிறார், எவைகளிலெல்லாம் கவனமா இருக்குன்னு சொல்லும் போது ஆண்டவர் சொல்ற மந்தையின் மேல் கவனமாயிரு. அடுத்து ஆண்டவர் சொல்கிறார், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் முப்பதாவது வசனம். நான் போன பின்பு மந்தையை தப்புவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களில் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். ஆண்டவர் சொல்கிறார், நான் போன பின்பு, நான் பரலோகத்திற்கு போன பின்பு மந்தையை தப்பு விடாத கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள் வரும். உங்களில் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படியாய் மாறுபாடானவைகளை போதிப்பார்கள். இந்த காலகட்டத்துல மாறுபாடானவைகளை போதிக்கிற ஒரு கூட்டம் எழும்பி விட்டது. வசனத்திற்கு மாறுபாடாய் ஒரு சத்தியம், சத்தியத்தை குழப்பி விடுகிறது போல, திரியேகத்தை குழப்பி விடுகிறது போல, only Jesus, only Holy Spirit, only Jehovah Nissi. யெகோவான்னு ஒரு டீம், ஒரு கூட்டம் சொல்றாங்க யெகோவா மட்டும்தான், இன்னொரு கூட்டம் சொல்றாங்க ஒன்லி ஜீசஸ் அப்படிங்கிறாங்க, இன்னொரு கூட்டம் சொல்றாங்க ஒன்லி ஹோலி ஸ்பிரிட் அப்படிங்கிறாங்க. நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி மூன்று பேருமே திரியேக தேவன். அவர் ஒன்றிலும் ஒன்றாக இருக்கிறார், மூன்றிலும் ஒன்றாக இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். விசுவாசம், நம்பப்படாதவைகளின் உறுதி விசுவாசம். ஆண்டவரை விசுவாசிக்கணும். மாறுபாடானவைகளை போதிக்கிறாங்க. ஆண்டவர் சொல்கிறார், நான் போயிருவேன், மந்தையை தப்ப விடாத கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள்ள வரும். யாரை பார்த்து கர்த்தர் ஓநாயின்னு சொல்லுகிறார்? ஓநாயின்னு சொல்லிட்டாரு, எங்களே பிரதர் சொல்லுகிறார். யாரை பார்த்து யாரை பார்த்து ஆண்டவர் ஓநாய் சொல்கிறார்னு கேட்டா, என்னோடு கூட வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். மத்தேயுவின் சுவிசேஷ நூல் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையை கவனமாய் கேளுங்கள். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள், அவர்களை ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். யார் பட்சிக்கிற ஓநாய்கள்? கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கள்ள தீர்க்கதரிசிகள். ஆண்டவர் சொல்கிறார், மந்தையை சொல்லிட்டு மந்தையை பத்தி ஒவ்வொன்றா சொல்லும்போது சொல்லுகிறார், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் வெளியிலே ஆட்டுத்தோலை போத்துக் கொண்டு இருப்பார்கள், அவர்கள் இருதயம் எப்படிப்பட்ட இருதயம் என்று சொன்னால் பட்சிக்கிற ஓநாய்கள். யாரை குறித்து ஆண்டவர் ஓநாய் சொல்கிறார்? கள்ள தீர்க்கதரிசிகள். அப்ப இன்றைக்கு தீர்க்கதரிசிகள் இல்லையா அப்படின்னு கேட்டா, இன்றைக்கும் தீர்க்கதரிசிகள் உண்டு. பழைய ஏற்பாட்டிலும் தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள், புதிய ஏற்பாட்டிலும் தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள், நாம் வாழ்கிற இந்த கடைசி காலத்திலும் தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். அப்போ தீர்க்கதரிசிகள் யாருமே கிடையாது அப்படின்னு கேட்டா, தீர்க்கதரிசிகள் உண்டு. அவர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தீர்க்கதரிசிகளை தாயின் கருவிலே உருவாகும் முன்னே அவர்கள் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் தான் தீர்க்கதரிசிகள். அப்போ கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையா இருங்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? வெளியிலே ஆட்டுத்தோலை போத்திக் கொண்டு மிகவும் பணிவோடு மிகவும் கர்த்தர் எங்களை அழைத்திருக்கிறார் என்று சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் இருதயம் எப்படிப்பட்டது? பட்சிக்கிற ஓநாய் கூட்டம். அப்ப யோசித்து பாருங்க, கள்ள தீர்க்கதரிசிகள் ஓநாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த கள்ள தீர்க்கதரிசி எப்படிப்பட்டவன்? வெளியே ஆடு, வெளியே தாழ்மை, வெளியே ஆண்டவர் விட்டா எனக்கு வேற யாருமே இல்லை, வெளியில அப்படி. ஆனால் உள்ளே அவர்கள் கூட பழகி பார்க்க பார்க்க அவர்கள் எப்படி இருப்பார்கள்னா, ஆட்டுத்தோலை போற்றின ஓநாய்களை போல் இருப்பார்கள். ஆமே, அல்லேலூயா. அப்போ இந்த ஓநாய் எப்படி இப்படி பீறி போடும், சிதறி போடும், ஜனத்தை சிதறடிச்சிடும். அப்ப தேவ பிள்ளைகளே, ஊழியர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தரால் அழைக்கப்பட்ட, கர்த்தரால் அபிஷேகிக்க பண்ணப்பட்ட எனக்கு அருமையான கர்த்தருடைய தாசர்களே, கர்த்தருடைய தாசிகளே, உங்களை நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை உண்மையாய் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் திருச்சபைக்கு வரப்போகிற, உங்கள் திருச்சபைக்கு நீங்கள் அழைக்கிற பிரசங்கியாரை கர்த்தரிடத்திலே கேளுங்கள்.
கர்த்தரிடத்துல கேளுங்கள். ஒருவேளை அவர் யூடியூப்ல பிரபலமா இருக்கலாம், ஃபேஸ்புக்கில் பிரபலமா இருக்கலாம், அவர் ரொம்ப அவர் நல்ல ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லி தன்னை சொல்லிக் கொள்ளலாம், எல்லாம் நல்லதுதான். அந்த தீர்க்கதரிசிகளை நீங்கள் அழைக்கும் பொழுது அல்லது எந்த ஊழியர்களையும் அழைக்கும் பொழுது அவர்களுடைய பெயரை பார்க்காமல், அவர்களை கூப்பிட்டா நம்ம திருச்சபைக்கு ஒரு கூட்டம் வருவாங்க அதை பார்க்காம அவர்களை கர்த்தரிடத்துல கேளுங்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று கர்த்தரிடத்தில் விசாரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வசனம் சொல்கிறது, அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். அவர்களுடைய கனிகள் ஆண்டவர் சொல்லித் தருவார். இன்னைக்கு நிறைய திருச்சபைகள் கர்த்தரிடத்தில் கேட்க மறந்து விட்டார்கள். இன்றைக்கு பிரபலமான ஊழியர்களை தேடி ஒரு கூட்டம் ஓடுகிறது, பிரபலமான பாடல்களை தேடி ஒரு கூட்டம் ஓடுகிறது. பிரபலமானவர்கள், பிரபலமான பிரபலம் பிரபலம் என்று சொல்லிக்கொண்டே இன்னைக்கு திருச்சபை பிரபலம் என்கிற ஒரு மாய்மாலத்திற்குள்ளே போய்விட்டது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் திருச்சபையிலே அல்லது நீங்கள் நடத்துகிற ஒரு ஜெப கூட்டத்திலே அழைக்கிற ஊழியரை குறித்து மற்ற ஊழியர்களிடத்தில் கேட்காமல், அவர்களுடைய காரியத்தை ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, யூடியூப்ல பார்க்காமல் அந்த ஊழியக்காரன் பெரிய பெயரை வைத்து நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் சொல்லி தருவார் இந்த ஊழியன் எப்படிப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்லி தருவார். இன்றைக்கு நான் நிறைய இடத்துல கேட்டிருக்கிறேன், பிரதர் எங்க சர்ச் நல்லா டெவலப் ஆச்சு பிரதர், ஆனா ஒரு சிலர் எங்க திருச்சபைக்குள் அழைத்தோம், அவங்க வந்துட்டு போனதுல இருந்து திருச்சபை உடஞ்சிட்டு பிரதர், நாங்க ஜெபத்தை நடத்தணும் பிரதர், ஒரு சில ஊழியர்கள் வந்தாங்க, திருச்சபையை இந்த ஜெப கூடாரமே ஒன்றுமில்லாமல் போய்விட்டதுன்னு சொல்லி அநேகர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அநேகர் என்னிடத்திலும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த ஊழியக்காரரிடத்தில் பேசுகிறீர்கள் என்பது ரொம்ப குறித்து கவனமாக இருக்க வேண்டும். அதற்காக நான் எந்த ஊழியரும் நான் குறை சொல்லவில்லை. கர்த்தருக்காக உண்மையாய் ஓடுகிற ஊழியர்கள் உண்டு. கர்த்தருக்காய் உண்மையாய் மலைகளிலும் கிராமங்களிலும் ஆண்டவருக்காய் உண்மையாய் தேவத்துடைய ஊழியத்தை, அந்த கனமான மகிமையான ஊழியத்தை செய்கிற ஊழியர்கள் உண்டு. எல்லா ஊழியர்களும் நாம் குறை சொல்வதற்கு தகுதியற்றவர்கள். நாம் யாரையும் குறையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வசனத்தின்படி ஆட்டுத்தோலை போத்தின ஓநாய்கள் நம்முடன் உண்டு. ஆட்டுத்தோலை போத்தின ஓநாய்கள் சர்ச்சை அந்த கூடாரங்களை சிதறடிக்கும்படியாய் புறப்பட்டு வருவார்கள். தேவ ஜனமே, நாம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு நலமானவைகளை எடுத்துக்கொள்ளும்படியாய் கர்த்தர் இந்த நேரத்தில் நம்மோடு பேசுகிறார். அல்லேலூயா. அடுத்து ஆண்டவர் சொல்லுகிறார், கொடூர மிருகங்களிடத்திலிருந்து நம் மந்தையை பாதுகாக்க வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷ நூல் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, அப்பொழுது அந்நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டு இருந்தார்கள். மந்தையை கொடூரமான மிருகத்திலிருந்து காத்து கொண்டிருந்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற விசுவாசிகளை நாம் காக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஆத்துமாக்களை நாம் காத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஆத்துமாக்களை கவனமோடு பாதுகாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சத்துருவானவன் கெர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். அதனாலதான் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அந்த நாட்களிலே அவர்கள் தங்களுடைய ஆடுகளை மேய்க்கும்படியாய் சென்றிருந்த நாட்களிலே அந்த வயல்வெளியிலே தங்கி ராத்திரியில் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். இந்த கடைசி காலகட்டத்தில் திருச்சபையை பாதுகாக்கிற ஒரு சில மேய்ப்பர்களை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். மந்தையை பாதுகாக்கிற ஒரு சில மேய்ப்பர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். மந்தைகளை எச்சரிக்கிற ஒரு சில தீர்க்கதரிசிகளை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். மந்தைகளை ஆட்டுமாக்களை சேர்க்கிற சுவிசேஷகர்களை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு திருச்சபைக்கு எச்சரிப்பின் பிரசங்கம் கசப்பாக உள்ளது. இன்றைக்கு திருச்சபைக்கு எச்சரிப்பின் காரியங்கள் கசப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த லூக்கா இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை பார்க்கும்படி சொல்லுகிறது, அவர்கள் ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்துக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு இரவும் பகலும் ஜாமக்காரனாய் இருந்து தன்னுடைய மந்தையை காத்துக் கொள்ளுகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எழுப்ப போகிறார். கடைசி காலத்திலே மகிமையான எழுப்புதல் வெடிக்கும் என்று பல தீர்க்கதரிசிகள் மூலமாய் கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய ஊழியக்காரரே, தேவனால் அபிஷேகித்து அழைக்கப்பட்டிருக்கிற ஊழியக்காரர்களே, கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற மந்தையை நாம் பாதுகாக்கிறோமா? கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற மந்தைக்காக இரவும் பகலும் விழித்திருந்து ஒரு ஜாமக்காரனை போல உருவின பட்டயத்தோடு அலைகிறோமா? அல்லது தீர்க்க தரிசன ஊழியத்திற்கு அழைக்கப்பட்ட கர்த்தருடைய மகிமையான தீர்க்கதரிசிகளே, கர்த்தருடைய வார்த்தையை எச்சரிப்பாய் திருச்சபைகளுக்கு சொல்லுகிறோமா? கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை எச்சரிப்பாய் சொல்லுகிறோமா? அல்லது கர்த்தருடைய தீர்க்க தரிசனத்தை மக்களை உற்சாகப்படுத்துகிற வாக்குத்தத்தத்தால் சொல்லி நிரப்புகிறோமா? யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்திற்குள்ளே வந்திருக்கிறோம். ஆட்டுத்தோலை போத்தின ஓநாய்கள் திருச்சபைக்குள் எழும்பி வருகிறது. என் ஜனத்தை இன்றைக்கு நாட்களில் வஞ்சிக்க ஆரம்பித்து விட்டது. தேவ மனுஷனே, நம் பட்டயத்தை உருவி யுத்தம் பண்ண வேண்டிய காலகட்டத்தில் நாம் வந்திருக்கிறோம். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க வேண்டும். ஆசீர்வாதத்தின் பிரசங்கம் வேண்டாமா கேட்டா எல்லாம் தேவைதான். ஆனால் எச்சரிப்பின் பிரசங்கத்துலதான் சகல ஆசீர்வாதத்தின் கர்த்தரை அடக்கி வைத்திருக்கிறார். எச்சரிக்க முடியவில்லையே. அடுத்த ஆண்டவர் சொல்கிறார் எசேக்கியேல் முப்பத்தி நாலு பன்னிரெண்டுல, ஒரு மேய்ப்பன் சிதறுண்டு தன் ஆடுகள் நடுவில் இருக்கிற நாளில் தன் மேய்ப்பை தேடி தன் மந்தையை தேடி கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பும் மந்தாரமுமான நாளிலே அவைகளை சிதறுண்டு போன எல்லா இடங்களும் அவை தப்பி வர பண்ணுவேன். இன்னைக்கு ஆத்துமாக்கள் சிதறி போயிட்டாங்க. சிதறி போன ஆத்துமாக்களை தேடி போங்க. சிதறி போன விசுவாசிகளை தேடி கண்டு போங்க. இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் ஜெபம் பண்ணி நான் என்னத்தை கண்டுட்டேன் பிரதர், எனக்கு ஏசப்பா ஜெபத்திற்கு பதிலே தர மாட்டேங்கிறாங்க. எத்தனையோ வாக்கு தத்தம். ஆத்துமாக்கள் சிதறி போக யார் காரணம்? நம்ம தான் காரணம். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார், ஆண்டவர் உன்னை உயர்த்துவேன் என்று சொல்கிறார். சொல்லி சொல்லி அவங்களும் அதை நம்பி ஆசீர்வாதம் இல்லைன்னு பின்வாங்கி போயிருந்தாங்க. எச்சரிப்பை எச்சரிப்பாய் சொல்லுவோம் என்று சொன்னால் ஆத்துமாக்கள் திருச்சபையில சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். பிரதர் சிஸ்டர், ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்தின் மேலே ஜாக்கிரதையா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த குடும்பத்தின் மேலே நீங்க மிகவும் கவனமா இருக்கிறீங்களா? சத்துருவானவன் ஜனத்தை வேட்டையாடும்படியாய் புறப்பட்டு வருகிறான். ஆட்டுத்தோலை போத்தின ஓநாய்களுக்கு கவனமாக இருங்கள். கடைசி காலத்தில் திருச்சபைகள் கடந்து வந்து விட்டது. கடைசி கால திருச்சபைகளிலே இன்றைக்கு ஆசீர்வாத பிரசங்கமும், இன்னைக்கு செழிப்பை பிரசங்கிக்கிற பிரசங்கமும், இன்னைக்கு சாவாமையை பிரசங்கிக்கிற பிரசங்கமும் இன்னைக்கு திருச்சபைகளிலே அதிகம் அதிகமாய் சொல்லப்படுகிறது. ஆனால் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இன்னைக்கு திருச்சபைகளிலே கண்டித்து உணர்த்துகிற பிரசங்கம் காணப்படவில்லை. எந்த திருச்சபைகளை கண்டித்து உணர்த்துகிற பிரசங்கம் காணப்படவில்லையோ அந்த திருச்சபையில் இருக்கிற தேவ மனுஷன் அந்த ஆடுகளை ஓநாய்களின் கரத்திலே ஒப்புவித்துக் கொண்டிருக்கிறார் மய மறைமுகமாய் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற விசுவாச பிள்ளைகளை, கடிந்து கொள்ளுகிற சத்தியத்தை கேளுங்க. நம்மளை எச்சரிக்கிற தேவ வார்த்தைகளை கேளுங்க. நம்மளை எச்சரித்து பேசுகிற கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தை நீங்க வீட்டுல செஞ்சு வாசிச்சு பாருங்கள். மேய்ப்பனைக்காக கர்த்தர் பேசுகிறார். மந்தையை மேய்க்கிற மேய்ப்பனை குறித்து கர்த்தர் பயங்கரமான கஷ்டமான வார்த்தைகளை பேசுகிறார். நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு தந்திருக்கிற பத்து ஆத்துமாவா இருக்கட்டும். ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு தந்திருக்கிற இருபது ஆத்துமாவா இருக்கட்டும். ஒரே ஒரு காரியத்தை சொல்லட்டுமா? எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, உங்கள் ஊழியத்திற்கு உங்கள் தரிசனத்திற்கு கர்த்தர் தந்திருக்கிற ஆத்துமாக்கள் ஐம்பது ஆத்துமாவா இருந்தாலும் சரி, அது நூறு ஆத்துமாவா இருந்தாலும் சரி, அது பத்து ஆத்துமாவா இருந்தாலும் சரி, கவலைப்படாதீர்கள். அந்த பத்து ஆத்துமாவுக்களை மேய்க்க வேண்டிய கடமை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு தந்திருக்கிறார். இன்னைக்கு பெரிய பெரிய திருச்சபைகள் ஓநாய்களை உள்ளே விட்டு விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை தைரியமாய் கவனமாய் கேளுங்கள். ஓநாய்கள் எப்படி இருப்பார்கள்? அவர்கள் வெளியிலே ஓநாய்களை போல் இருக்க மாட்டார்கள், ஆட்டுத்தோலை போத்திக் கொண்டு இருப்பார்கள். இன்றைக்கு நம்முடைய ஆத்துமாக்களை பாதுகாக்க வேண்டியது நம்ம விழுந்த கடமை. நமக்கு கர்த்தர் தந்திருக்கிற ஒரு சிறு சபையை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. வசனம் சொல்கிறது, நீ கொஞ்சத்தில் உண்மையா இருப்பாய் என்று சொன்னால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாய் வைப்பேன். அல்லேலூயா. நாம் ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய அருமையான பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆட்டுத்தோலை போத்தின ஓநாய்களுக்கு எச்சரிக்கையா இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த கடைசி காலகட்டத்தில் எங்கள் திருச்சபைகள் முழுவதும் ஆட்டுத்தோலை போத்தின ஓநாய்கள் சுற்றி வலம் வந்து கொண்டு இருக்கிறதப்பா. இப்போது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்திலே அந்த கள்ள தீர்க்கதரிசிகளை, இந்த கள்ள ஆட்டுத்தோலை போத்தின ஓநாய்களை இயேசுவின் நாமத்திலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் அப்பா. எங்கள் ஜனங்கள் பாதுகாக்கப்படட்டும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மைகள் நடக்கட்டும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள் புறப்பட்டு வரட்டும். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, தொடர்ந்து நம்முடைய ஊழியத்து கூட இணைந்து கொள்ளுங்க. தொடர்ந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த வாலிப நாட்கள்ல பரிசுத்தமாய் கர்த்தருக்கென்று நிற்கணும். கர்த்தருக்காக ஒரு கூட்டத்தை எழுப்பணும். அந்த தரிசனத்தோடு நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்காக குடும்பங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக உங்க குடும்பத்திற்காக ஜெபிக்கிற தீர்க்க தரிசன சந்ததி ஊழியங்கள் நாங்கள் இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். தேசத்தில் ஒரு தீர்க்க தரிசன சந்ததியை எழுப்புவோம். ஆமென், ஆமென்.
Yeah.